இல்ல சமூக விரோதிகளோ குறாரமா இருக்கறதும் இதே ثانيه எது எப்படி இருந்தாலும் தனி மனிதனோட உரிமையை காப்பாத்த அவனோட சொத்தை காப்பாத்த மானதர காவூருடைய பங்கு மிக மிக Adilamana இப்போ சில காட்சிகளை பார்க்க போறோம் அப்பா காலேஜ் ஃபீஸ் கட்டணும் நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் கட்டிடலாமா கண்டிப்பா கட்டிடலாம் இன்னைக்கு பேங்க்ல இருந்து பணத்தை டிரா பண்ணிடுறேன் நாளைக்கு கண்டிப்பா கட்டிடலாம் நீ காலேஜ் போயிட்டு வாமா பாய்

நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது உங்களுடைய கவனம் எல்லாம் உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் மீதோ இல்ல உங்க பணத்தின் மீதோ தான் இருக்கணும் வாங்க இன்னொரு காட்சியும் பார்க்கலாம் என்னமா எங்க போறீங்க பயப்படாதீங்க நான் மக்கள் இருக்கிற கோயிலுக்கு போறேன் சார்

பத்ரம் பத்ரம் மணி அடிக்கிறது சாமி கொடுக்குமா சிவா சிவா என்ன மன்னிச்சிருப்பா என்னால வர முடியல காட்டுமா பேக் வச்சுறேன் வீட்டுல போய் எடுத்துக்கணுமா ரொம்ப தேங்க்ஸ் சார் பாத்து போங்கம்மா கலவரமா இருக்கு வரேன் சார் தூங்குறேன் வண்டியா என்ன ஜனா? நல்ல வேலை அந்த போலீஸ்கார் வந்தாரு இல்லன்னா அந்த கூட்டத்துல நகைய பறிக்கொடுத்தாலும் என்ன பண்ணுவேன்

நம்ம கிட்ட தேவையில்லாத பொய்ய சொல்லி பயமுறுத்தி நம்மளை வேற பக்கம் பார்க்க சொல்லி நம்ம நகையை திருநீடு இப்படித்தான் இந்த அம்மா அவங்களோட நகையை பறி குடுத்திருக்காங்க இன்னொரு சம்பவமும் பார்ப்போம் சுல இருந்து பணம் எடுக்கிறதுக்குள்ள போதும் போது நான் எச்சப்ப என்ன காக்கா எச்சம் பாட்டு சார் என்ன எச்சமா

நம்ம மேல அக்கறை இருக்கிறவங்க நடிச்சு நம்ம கவனம் சிதறும் போது அவங்க திருடர்கள்லயே ஒருத்தன் நம்ம பணத்தை அடிச்சிட்டு போறத பாத்தீங்களா இது கற்பனை சம்பவம் இல்லங்க இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு இத நீங்க தவிர்க்கணும்னா கவனமா இருக்கும் ஆமா சார் என்ன சார் சொல்றீங்க சுத்தம் தான் நீங்களே இறங்கி வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியப்போகுது ஆ என்ன சார் சொல்கிறீங்க இல்லை பாருங்கள் வேட்டா ஆ ஐயய்யோ நாங்கள் என்ன பொய்யா சொல்ல போகிறோம் அச்சோ வீட்டில் வந்து ஆ பாருங்க நான் வீட்டில் இருந்த வண்டி எடுக்கும் போது சுத்தமாக தான் சார் இருந்தோம் நீங்களே சார் அப்படின்னா வங்கத்தில் வந்தது ஆச்சரியமாக இருக்கே இந்த மாதிரி சீக்கிரம் தொடங்கி சாமி வண்டி வச்சு சீக்கிரம் சீக்கிரம் திரும்பி வண்டி ஆகிடுறா

உங்க அஜாக்கிரதையும் அறியாமையும் தான் காரணம் உங்ககிட்ட வெளியே இருந்த பொருளோ பணமோ இருந்துச்சுன்னா உங்க கவனம் எல்லாம் அது தான் இருக்கணும் இந்த படம் உங்களுக்கு ஒரு பாடமா அமையணும்னு சென்னை மாநகர காவல்துறை விரும்புது அது நிச்சயம் நிறைவேறும்னு நானும் நம்புறேன் நன்றி